சக்திகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சக்திகளே, அந்த கருத்த பையனுங்க மறுபடியும் என்ன பண்ண பாருங்க. அம்மாவுடைய தொண்டர் வந்து அவருடைய பாதுகாப்பில் தான் அவன் வளர்ந்துக்கிட்டு இருக்கிறான். அவனை மருவத்தூர் கூட்டு வந்தார். அவர் இந்த பையனை மருவத்தூர் கூட்டு வந்து அம்மா கிட்ட பாத பூஜை கூட்டிகிட்டு போனார். பாத பூஜையில் அம்மாவை வணங்காமல் நின்னான், அப்படியே வரப்பா நின்னான். அம்மா இவனை முறைச்சி பார்த்தாங்க. அவ்வளோதான், வெளியே வந்துட்டாங்க. உணவு கூடத்தில் போய் சாப்பிட்டாங்க. உணவு கூடத்தில் போய் சாப்பிடும் பொழுது அந்த பையன் என்ன பண்ணானுங்க, 2 பந்தி எந்திரிச்சு போகும் வரை இந்த பையன் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கானுங்க. முதல் பந்தியில் உட்காந்தவன் சாப்பிட்டு முடிச்சு அப்படி தொடர்ந்து சாப்பிட்டே இருக்கிறான். அந்த பரிமாற சக்திகளும் சாப்பாடு போட்டே இருக்கிறாங்க. ரெண்டாவது பந்தி எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சு எந்திரிச்ச பின்னால் தான் இந்த பையன் எந்திரிச்சானுங்க. அவ்வளோ நேரம் மிக அதிகமான சாப்பாடு சாப்பிட்டானுங்க. அதோட சரிங்க. அதற்கு பின்னால் அந்த சாப்பாடு சாப்பிட்ட பின்னால் அளவுக்கு அதிகமான சாப்பாடை, இந்த அசுர சாப்பாடுன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி சாப்பிட்டு முடித்த பின்னாலேங்க அவன் உடம்புல இருக்கிற தீய சக்தி விலகி விட்டது. அதன் காரணமாக நோய்களை நீங்கியது, ஜன்னியும் வர்றதுல இப்போ அந்த பையன் நல்லா இருக்கிறான். எப்படி பார்த்தீங்களா, அம்மா சொல்கிறாங்க இல்லைங்களா, அன்னதான உணவு கூடத்தில் அந்த சாப்பிட்ற சாப்பாடு வந்துங்க அது பெரிய மருந்து. இருமுடி காலத்தில் 9 தடவை நம்ம அந்த சாப்பாட்டை சாப்பிட்டோம்னா 9 வேளை நம்ம உடம்புல இருக்கிற வியாதியெல்லாம் குணமாயிரும் அம்மா சொல்லிக்கிறாங்க. சக்திகளை. ஓம் சக்தி.